வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஒரு முக்கியமான வீடியோ என்னென்றால், எல்லாரும் என்னட்ட கேட்கணும், அரசியல் என்றால் என்ன தம்பி என்று. உண்மையாகவே என்னென்றால், அரசியல் என்றால் நான் இவ்வளோ நினச்சி கொண்டிருந்தேன்னா, தையிட்டி போன்ற விகாரைகளை உடைக்க சொல்லி போயா தினங்களில் மட்டும் கூவுறது அரசியல் என்று நான் நினச்சி கொண்டிருந்தேன். அதை விட எங்களுடைய தேசியம், தேசிய தலைவர், எங்களுடைய இன வேட்கை, போராளிகள், எங்களுடைய பழைய அடிபாடுகள், அதுகளை கதைக்கிறது தான் நான் நினச்சேன் அரசியலாக்கும் வந்து. அதுக்கு பிறகு நான் நினச்சேன் இந்த பார் பெர்மிட்டுகளை வேண்டி எங்களுடைய குடிமக்களை வளர்த்து விடுறது வந்து அரசியலாக்குமான்னு நினைச்சேன். அதுக்கு பிறகு ஒன்று தெரியும், உங்க இந்த ஒட்டு குழுக்களை வச்சு கதைக்கிறார்களை போடுறதும் வீடுகள் வெளியே போய் வெட்டுறதும் கிரீஸ் மேனேஜர் அப்படி இப்படின்னு வச்சிருக்கிறேன்னு நினைச்சேன் அரசியல் என்று. நான் நினைச்சேன், நான் படிக்கிற காலங்களில் அதையும் சில நேரம் அரசியல் என்று சொல்லிக்கணும். அதையும் தாண்டி இந்த காணி அபகரிப்பு தொடர்பாக போராட்டங்களை நடத்துறதும் ஒரு இருநூறு பேரை கொண்டு வந்து அங்கேயும் இங்கேயும் நிப்பாட்டி போட்டு குளறதும் அரசியல் என்று நான் நினைச்சு கொண்டு வந்தேன். அதுவும் அரசியல் என்று தான் நான் நினைச்சேன். அதுக்கு பிறகு நான் நினைச்சேன், இந்த ஆறாவது டெலிகேட்ஸ், டெலிகேட்ஸ் சொல்றது வெளிநாட்டில இருந்து யாராவது மனித உரிமை தொடர்பாக யாராவது வரைக்கில்ல, உதாரணத்துக்கு அந்த ஓகட்டேக் வரைக்கில்ல கத்துறது குளறது ஒரு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்குபடுத்துறது நான் நினைச்சேன் அது அரசியலாக்கும்னு நினைச்சேன். அதுக்கு பிறகு நான் நினைச்சேன், ஜனாதிபதி செயலகங்களுக்கு முன்னாலையும் ஆளுநர் செயலகத்துக்கு முன்னாலையும் கவனற்ற, அதான் கவனற்ற மற்றது கவர்மெண்ட் ஏஜென்ட் ஆஃபீஸுக்கு முன்னாலையும் அப்பப்ப பொழுது போகிற நேரங்கள்ல ஒரு இருநூறு பேர் நூறு பேர் பஸ்ஸுகள்ல இறக்கி குளற பண்றது அரசியல்னு நினைச்சது. ஆனா இந்த அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது, இது ஒன்றுமே அரசியல் இல்லை. அரசியல் என்றால் என்ன என்று இவங்கள், நான் அரசியலை வரைக்கும் நான் உண்மையாவே அரசியல் தெரியாம தான் இந்த அரசியலுக்கு வந்து நான் நானா வரையில விரும்பி வரவும் இல்லை, அனுப்பப்பட்டால் இந்த அரசியலுக்கு இல்லை. என்ன கவலை என்றால் அரசியல் என்றது அது இல்லை. போக்கட்டேக்கு வரைக்குள்ள ஒரு மூன்று பக்க மூன்று வசனங்கள் எழுத்தி வாசிக்கிறது, வெளியால வந்து மனித ஒரு அறிக்கை ஒன்றை விடுறதும் அதுதான் இந்த இவ்வளவு காலமுமே அரசியல்வாதிகளை சனம் கணக்கெடுக்கிறீர்கள். இப்ப கௌசல்யா சொல்றேன், நான் சொன்ன பார்லிமெண்ட்டுக்கு அடுத்ததா போறதுக்கு ரெடியா இருங்கோ கௌசல்யான்ற அந்த கருமத்துக்கு மனுஷர் போவானோன்னு கேட்கிறாள். ஆனா பார்த்தா செம்மணியில சாரியில போத்தி கொண்டு அங்கே விஜய் ஓடி திரியினம், நாங்கள் அரசியல்வாதியை போறோம் ஒரு டாக்டர் ஒரு லோயர் எல்லாருமே நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியலை வாக்கு அரசியல் செய்யாமல் அந்த அரசியல் செய்கிறோம் இந்த அரசியல் செய்கிறோம் என்று கொஞ்சம் பேர் ஓடி திரியணும். அப்ப நான் கௌசல்யாட்ட கேட்டேன், என்னடி எல்லாரும் இப்படி ஓடி திரிகிறாங்க, ஒரு நூறு போட்டு இருநூறு போட்டு எடுக்கலாமோட்டு நீ பதினாயிரம் போட்டோட இருக்கிற, நான் இல்லாட்ட அடுத்து எம்பி அடி, நீ சும்மா சிம்பிளா திரிகிற எம்பிஎல் ஓடி என்ற எம்பியோ கர்மம் பிடிச்சு என்றாள் அவள். எனக்கு விளங்கியல் என்னென்றா அவள் அப்படித்தான் அந்த ஒரு சாதாரணமான ஒரு அகாடமியா ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு ஆளுக்கு அந்த அரசியல்வாதின்றது அப்படித்தான் இருந்தது. அரசியல்வாதி என்றா உண்மையா தம்பி அது இல்லை அரசியல்வாதி. அரசியல் செய்கிறது சரியான கஷ்டம் தம்பி, உங்களுக்கு அரசியல் விளங்காதுன்னு சொன்னாங்களுக்கு தான் இந்த பதில். அரசியல் செய்கிறது உண்மையாகவே கஷ்டம். டெய்லி போய் சனம் சந்திக்கிற சனம் கோல் பண்ணிக்கல, கோல் ஆன்சர் பண்ணி கதைக்கணும். ஒரு எம்பின்ற நம்பருக்கு ஒரு சாதாரணமான ஒரு ஆள் கோல் எடுத்து அண்ணன் இப்படி பிரச்சனை என்று சொல்ல தெரிஞ்சா இருக்கும். அது முதலாவது விஷயம். ரெண்டாவது, நீங்கள் அரசியல் செய்கிற இடத்துல வாழ வேணும், இருக்க வேணும். இப்போ நான் வந்து யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சியில இருந்து தானே பாராளுமன்ற உறுப்பினராக போனான். நான் வெள்ளவத்தையில் அல்லது கொழும்புல காணிகளை வச்சுக்கொண்டு அங்கே வீடுகளை வச்சுக்கொண்டு இங்கே தையிட்டி விகாரைக்கு நேரம் அந்த அந்த போயா நேரம் வந்து விசரனவன் மாதிரி கத்துறது அரசியல் இல்லைன்றது. இப்போ எங்கள்கிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொள்கை அடிப்படையில் அரசியல் செய்வோம். கொள்கை வேண்ட கொள்ளை என்னன்னு எனக்கு விளங்கல. என்ன சொன்னாங்க? கொள்ளை இல்லாதவன் என்று. கொள்ளை இல்லாதவன் வந்து கேள்வி கேட்க டிசிசி மீட்டிங்ல குளர்றாங்க. கேள்விகளை கேட்கலாம், அதுக்கு மேலே ஏதன் தேவையென்றா நீங்கள் போய் வழக்குகளை போட்டுக்கொள்ளுங்கோ, இப்படி இங்கே கேள்வி கேட்கிறார்களுக்கும் வழக்கு போடுங்கன்னு எங்கள்கிட்ட கஜேந்திரகுமார் பொருள் எடுத்து கொடுக்குறார். அவர் தனக்கு அடிக்க சொல்லி எடுத்து கொடுக்குறாரு. என்னண்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரன் ஆக்கள்கிட்ட கேளுங்க, நீங்கள் நீங்கள் தானே ஓட் போட்டு ஆக்கள். இப்போ எனக்கு ஒரு இருபத்தேழாயிரம் பேர் ஓட் போட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு பேர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு இருபத்தேழாயிரம் போட்டு அந்த நாங்கள் எண்ணுவோம் மாறுதில் ஆர்டிஐயில். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட ஸ்ரீதரன் ஐயாக்கும் கிளிநொச்சியிலேருந்து வழக்கு போட்டு வாக்கு போட்டு நீங்கள் வாக்கு போட்டாக்கள் தயவு செய்து இந்த அரசியல்வாதிகள்கிட்ட நீங்கள் கேளுங்கோ, உங்களோட இடத்துல நீங்கள் போய் சந்திக்கலாமா, கோல் பண்ணலாமா? கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினையும் ஸ்ரீதரண்டையும் நம்பர் பப்ளிக்காக இருக்குதா, எப்பப்போ மீட் பண்ணலாம் நாங்கள்? அப்பட்ட சரி எல்லா கிளீன் பண்ணியாச்சு. நான் வந்து நிற்கிறேன், ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் மட்டும் ஓட்டு மட சந்தைக்கு வந்து நிற்கிறேன். ஓட்டு மட சந்தையில இருந்து காக்கதிக்கு போகிற ரோட்ல சரி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னா சும்மா பச்சை பசையில் இருக்கு. பொறுமை பாரு, அதை நான் காட்டுறேன் ஒரு நிமிஷம். ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் வந்து வந்தேன். படத்துல வந்து வளமையா பயங்கர குப்பையா இருக்கிறது. அவர்கள் போவே இல்லை, அவங்களுக்கு தெரியும் இதுதான் மரம் தாங்கிலாம் இருக்கு. ஆனா மரம் தாங்கிலாம் இருக்கு.
கண்ணாடிகளால் எடுக்க கஷ்டமாக கிடக்கு, மனம் அப்படி இருக்கு. ஆனால் பாப்போம். ஆனால் ரோட்டு கடும் கிளீனாக இருக்கு. உங்களுக்கு இந்த ரோட் தெரியும். காரில் சக்கரை போட போயிட்டு ஐயோ யாச கப்பம் இருக்குது. போனதானா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு நாளில் ஒரு நாள்ல எல்லாம் க்ளீன் ஆயிருக்கு. பள்ளி எடுத்திருக்கிறோம் அப்பா. ஆனால் போயில, அது போக பயங்கரமாக கிடக்கு. ஆனால் ரோட்டில் சாமான காணல. இதில் வந்து ஓட்டுப்படம் சந்தையிலேருந்து காக்கதி வடியிலே எல்லாமே அள்ளுப்பட்டிருக்கு. நல்ல விஷயம். அவன் வந்து வீடியோ எடுப்பான்னு ஒரு பயம் கொண்டு இருந்தா காண சந்தோஷம். உங்களை கஷ்டப்படுத்துறதோ இல்லாட்டி உங்களை உங்களோட பேர்களுக்கு எடுக்கிறதோ என்ற நோக்கம் இல்லை. என்ற நோக்கம் முழுக்க நீங்கள் அன்றைக்கு வந்து திருப்பி இங்கால கிடக்குது கர்நாடகத்தில் ரோட்டுன்ற ரெண்டு பக்கமும் ஒன்று தெரிஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்க வேண்டிய இடம். சரி, அதுக்காக சின்ன பெரிய யோசனம் என்னென்றால் அரசியல்ன்றது அது இல்லை ராசா. அரசியல்ன்றது சனத்தின் டெய்லி பிரச்சனையில போய் பார்த்து கதைச்சு சனத்தோட நிற்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் சனம் எதிர்பார்க்குது. சனத்தின் எதிர்பார்ப்பு முழுக்க ஒரு பிரச்சனை ஆஃபீஸ் ஒன்றை வச்சு நேர பிரச்சனையில போய் கேட்டு ஆஃபீஸை நம்ம ஒஃபிஷியலாக துறக்கையில். ஆனால் இப்போதைக்கு மட்டும் எத்தனையோ கடிதங்கள், எத்தனையோ காணி பிரச்சனைகள் எல்லாம் வவுனியால் இருந்தெல்லாம் மக்கள் வரினம். நான் எதிர்பார்க்கையில் இந்த அளவுக்கு வந்து கடை ஓடுவண்டு நான் எதிர்பார்த்து நான் சாதாரணமாக எங்கட யாழ்ப்பாணத்தாக்கள் வருவினம் கம்ப்ளைண்ட்ஸோடன்னு சொல்லி, ஆனால் இந்த அளவுக்கு கடை ஓடுமென்னு நான் எதிர்பார்க்கல. கடும் வேலை இருக்கும் போல தான் கிடக்குது போகிற போக்க பார்த்தா. ஏனென்றால் அதில் கௌசல்யாவோட லோயர் ஆஃபீஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு சட்டத்தை சட்டம் சம்பந்தமான கன்சல்டேஷன் என்ன வேணுமென்றாலும் நீங்கள் அதிலேயே எடுக்கலாம். வழக்குகள் உங்களோட வழக்குகள் செய்யணுமென்றால் நாங்கள் செய்து தரலாம். கௌசல்யா வந்து நீங்கள் கௌசல்யா மீட் பண்ணுறதா இந்த ஆஃபீஸில் மீட் பண்ணலாம். என்னுடைய செயலாளர் தானே. ஸோ நீங்கள் அந்த ஆஃபீஸில் என்னோட இந்த ஆஃபீஸில் கௌசல்யாவை மீட் பண்ணலாம். மன்னாரில் சாரி எங்கே வடக்கு மல்லாத்துலேயோ யாழ்ப்பாணத்துலேயோ எங்கேனாலும் எங்கே வழக்கண்டாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்னென்றால் இந்த என்னோட கன்சர்ன் முழுக்க இந்த அரசியல்ண்டா என்னென்றால் சனத்தின் பிரச்சனையில போய் கேட்டு கதைச்சு அதே ஒரு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட அதில் கதைக்கிறது தான் அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் தையிட்டி விகாரியில் என்று குளர்றதும் காணி மீட்பு போராட்டம் என்று ஒரு கொஞ்சத்தை செய்கிறது, அது பிறகு கொழும்புல போய் கொஞ்சம் வந்து என்னன்னு சொல்வாரு அந்த துருவ பனிக்கட கரடியல் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து எழும்பி திரிஞ்சு திரியுங்கள். இந்த ஒரு கூட குளிர் நேரங்களில் ஹைபனேஷனுக்கு போயிட்டு அதை சொல்ல ஹிப் ஹைபனேஷன் ஹிப்பனேஷனோ ஹைபனேஷனோ என்ன ஹைபனேட் பண்ணிடுவினம். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு உறங்கு நிலையில சாப்பாடு சாப்பிடாம அந்த ஃபேட்டை மட்டும் ஜூஸ் பண்ணிக்கொண்டு சேமித்த ஃபேட்டை மட்டும் ஜூஸ் ஜூஸ் பண்ணிக்கொண்டு இந்த கரடியல் இருந்துடும். நான் நினைக்கிறேன் எங்கண்ட அரசியல்வாதிகளும் அப்படி போய் ஹைபனேட் பண்ற போல கொழும்புல கொழும்புல எங்கள்ட ஸ்ரீதரன் ஐயா அங்கே இருக்கிறாருன்னு தெரியல. அவருக்கு நீங்கள் அவன் இந்த மொ இந்த மொபைல் நம்பர் வந்து நோட் டபுள் செவன் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தாறு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஆறு Five four tech sorry sorry note double seven ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தாறு இல்லை, அது பழைய நம்பர். டபுள் ஃபைவ் சிக்ஸ் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு, அது என்னுடைய மொபைல் நம்பர். அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர். நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். ஏழு மண்டா ஸ்ரீதரன் ஐயாட மொபைல் நம்பரையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் மொபைல் நம்பரையும் நீங்கள் ஏழு மண்டால் தனிப்பட்ட மொபைல் நம்பர்களை கேட்டு முகப்புத்தகத்தில் போட்டு அவரோடையும் போய் கதைச்சு எல்லாரையும் கூப்பிடுங்க. ஒன்றா ரெண்டு நாங்கள் அரசியல் செய்வோம். அவையும் இந்திய அளவு சம்பளம் தான் எடுக்கணும். எல்லாரையும் கூப்பிடுங்க. அப்போ மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் பிரித்து பார்க்கலாம். கிளிநொச்சி ஐயா, கிளிநொச்சியில் ஸ்ரீதரன் ஐயா பார்க்க சொல்லலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தையிட்டி விகார அந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்க சொல்லலாம். மிச்ச பிரச்சனைகளை நான் பார்த்துக்கொள்கிறேன். தென்மராட்சியில் இருக்கிற பிரச்சனைகளை இளங்குமரன் பாவம், இளங்குமரன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், ரஜீவன் கஷ்டப்பட்டு எடுத்திருந்தேன். நான் அடிக்கடி அடிச்சாலும் பார்லிமெண்ட்ல என்ன கோபம் தனிப்பட்ட ரீதி. அன்றைக்கும் ரஜீவன் நான் சொல்றார், அடே ஏண்டாப்பா என்ன கேட்காம நான் ஒரு ஊழல்வாதி ஊழல்வாதி என்று போட்டேன்னு என்னோட நாலு வசனம் கேட்டுக்கலாம். நான் அண்ணன் உங்கள்ட விஷயம் எல்லாம் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க ரெக்கார்டிங்கோட, அதான் போட்டேன்னு சொல்லி. இல்லை நீங்கள் என்னோட நாலு வருஷம் இங்கே வா கேட்டிருக்கலாம் தானே. நான் சொன்னேன் பிள்ளையண்டா பிள்ளைன்னு சொல்லுங்க, நான் அதை போடுறேன். நாங்கள் சொன்னதுலேயே பிள்ளையண்டா பிள்ளையண்டா போடுறேன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு விஷயம் நடந்தது ஆதாரங்களோடு தானே நான் போட்டேன். பட் அதுக்குரிய ஆக்ஷனோட எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வேலையில்லா பட்டதாரிகள் விஷயங்கள்ல அவர் ஒரு டீச்சராக அவர் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார். பாப்போம் எந்த அளவுக்கு அவர் ஒர்க் பண்றாருண்டு. இளங்குமரன் சில விஷயங்கள் கதைச்சினா நியாயம், கதைச்சவன் நியாயமா இருந்தால். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்னென்றால் திடீரென்று ஆ நீங்கள் அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் என்று சும்மா பேக்காய கூடாது, ஆக்கெல்லாம் பேக்கெல்லாம் பேக்காய கூடாது. அப்ப அரசியல் அரசாங்க அரசியல்வாதிகள் என்றால் டிசிசி மீட்டிங் வந்து அவங்க கேள்வி கேட்கிறேன் இல்லையா? கேள்வி அவங்க கேள்வி கேட்டா பிள்ளையா? அர அரசாங்கத்தின் அரசியல்வாதி என்றால் அவங்களை என்ன கோல் பண்ணி ஏஜி ஏஜியை விரட்டுறதா? இப்போ சும்மா நாங்கள் அவங்கள இப்போ அவங்களுக்கு அரசு உங்களை மாதிரி குப்பாடி அரசியல் அவங்களுக்கு செய்ய தெரியாது. ஆனால் பாவம் அதில் இருந்து சந்தோஷம் இல்லை. ஆனால் அவ விடுற பிள்ளையே நான் சொல்லுவேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அன்றைக்கு எங்களுடைய சிறிதனையும் வாயை திறக்கல. அதுக்குள்ள இவர் தான் ஒரு ஜென்டில்மேன் டோக்கொண்டு அடிக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கிற பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏன் குத்தி முறிகிறீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்? உங்களோட ஆக்கள் கஜேந்திரன் தான் அதில் வந்திருந்து தெல்லிப்பள்ளியில எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தால் உங்களோட கஜேந்திரன் அங்கே வந்து நின்றவர், அவர் வந்து நின்றவர். நீங்கள் அவர் அங்கே அனுப்புறது, நீங்கள் இங்கே எங்களோட வந்து நல்லா கேட்குற நீங்களும் நல்ல மனுஷன் நினச்சி கொண்டு நானும் போ சொன்னேன் உங்களுக்கு ஓட் போடும் கொண்டு இந்த பிள்ளை பிள்ளைன்னு சொல்றதை விட அது என்பிபிக்கு போகக்கூடாது, சிங்கள கட்சிகளுக்கு போகக்கூடாதுன்னு தான் யோசனை. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த அந்த பெரிய சபையை எடுத்த அப்புறம் நான் கேள்வி கேட்கலாம் தானே, ஏன் என்ன நீங்கள் அதை செய்யலை இதை செய்யலை என்று ஒன்றுடா வரும். வார நேரங்களில் பார்ப்போம். தையிட்டி யாரையும் சுற்றி சுற்றி பார்க்குறீங்களாம்னு கேள்வி எப்போ இடிக்கிறீங்கன்றதையும் பார்ப்போம். நீங்கள் இப்போ வழக்கு போடுறீங்களா எப்போ இடிக்கிறீங்கன்றதையும் பார்ப்போம். சும்மா சனத்தை மாற்றி கொண்டு இப்படியே காலங்காலமாக இழுத்து கொண்டு திரியிறீங்கள். ஆனால் கல்லுண்டாய் வெளி இப்போது நான் வரைக்குள்ள மணக்குது, சாமானுடையும் காணல. நேற்று முதல் நாள் தான் அள்ளுப்பட்டிருக்குது, நாள் கணக்காக போட்டது இல்லை தெரியும், நான் போய் வீடியோ எடுத்து போடுவேன்ட்டு. ஸோ அப்படியாவது நீங்கள் மாறினா சந்தோஷம்தான். அரசியல் சரி செய்கிறது சரியான ஈஸி. கயேந்திரகுமார் போன் நம்பளத்தின்டையும் ஸ்ரீதரன் ஐயாண்டைய மொபைல் நம்பரை யாராவது இருந்தால் ஃபேஸ்புக்கில் எடுத்து போடுங்க. ஒரு கல்ல ஆயிரம் கள்ள ப்ரொஃபைல்களை எழுதுறீங்க நீங்கள், ஆயிரம் கள்ள ப்ரொஃபைல்களை கிரியேட் பண்ணுறீங்க. இப்படி ஒரு நல்ல எம்பி மேட்டர் ரெண்டு ஃபோன் நம்பரை பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணுறதுக்காவது நாலு கள்ள ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி போடலாம் தானே. அதில் எனக்கு கள்ள ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி பழக்கம் இல்லை, மற்றது எனக்கு அதில் தேவையும் இல்லை. வீட்டு நம்பர் என்னோட இருக்குது, ஆனால் அது நான் போடுறது சரியில்லை. அவையும் நீங்கள் தேடி பிடிச்சி நீங்கள் வாக்கு போட்டாக்கள் கொஞ்சம் அவையிட்டே போய் கேளுங்க, வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய சொல்லி இல்லாட்டி அடுத்த வருஷம் ஓட் அடுத்த தடவை ஓட் போட மாட்டோம். கொஞ்சம் கதைங்கோ. இது அரசியல், அரசியல் செய்வது ரொம்ப ஈஸி. நாங்கள் ரெண்டு டாக்டர் ராமனா.